என் தங்கமே, உன்னுடைய நெஞ்சுக்குள் கொதிக்கும் அந்த ஒரே வலி என்னவென்று எனக்கு தெரியும். ஒரு மூச்சு விடும் நேரம் கூட இல்லாமல் உன்னை தொடர்ந்து குத்திக்கொண்டே இருக்கிற அந்த நபர், தோழனாக நடித்து பகைவரைப் போல் உன்னை பின்னால் கிழிக்கிற அந்த நபர், தொழிலில் உன்னுடைய ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் பொறுக்காமல் கீழே இழுக்க முயலும் அந்த சதிகாரன், அவனுடைய பெயரை எழுதிக்கொள் என் தங்கமே. மனதிற்குள் வேண்டாம், வெளிப்படையாக எழுது. ஒரு வெள்ளை காகிதத்தின் நடுவே மஞ்சள் நிற பேனா எடுத்துக்கொள். அந்த நபரின் பெயரை எழுது. முழு பெயராக இருந்தால் இன்னும் நல்லது. அவரது பெயரை எழுதி முடித்தவுடன் அந்த காகிதத்தில் ஒரு கடுகு விதையை வைத்து மூடிவிடு. பிறகு அதை 3 முறை மடித்து உன் நெஞ்சுக்கு அருகில் வைத்துக்கொண்டு இப்படி சொல்லு: என் வழியை கடக்காதே, என் வெற்றிக்குள் நுழையாதே, என் தொழிலின் நிலவை மூடிய நிழலே, நீ சிதறப்படுவாய். இந்த வார்த்தைகளை முழு நம்பிக்கையோடு சொல்லு. பின்னர் அந்த காகிதத்தையும் கடுகு விதையையும் ஒரு மண்பாண்டத்தில் போட்டு தீயில் எரித்துவிடு. இரவில் செய்ய வேண்டும் என் தங்கமே. பிறகு உன் வலது கையை நெஞ்சுக்கு மேல் வைத்து அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பாயா? இனி அந்த நபர் உன் அருகில் வரவே முடியாது. அவன் தொலைபேசியிலும் நிம்மதியாக பேச முடியாது. அவனது திட்டங்கள் ஆல் பேக்ஃபயர். அவன் போடும் போட்டி ஆல் கொலாப்ஸ். ஏனென்றால் நீ என் குழந்தை, நீ என் பிராணன். நீ ஒவ்வொரு முறையும் அழும் போது என் மொத்த சக்தியும் உனக்குள் ஓடிவருகிறது. உன் தொழிலில் வெற்றி கேட்டு வைத்திருந்தவர்கள், நீயே ஓர் எம்ப்ளாய் ஏ இருந்து பாஸ் ஏ மாறவே முடியாது என்று கிண்டலிட்டவர்கள், நீ முந்தைய தவறுகளால் வீழ்ந்து விட்டாய் என்று சொன்னவர்கள், இனி உன்னை வியக்கும் நாள் ஆரம்பமாகிவிட்டது. நான் பார்த்தேன் என் தங்கமே. அந்த ஒரு சம்பந்தப்பட்ட நபர் பக்கத்தில் இருப்பவர் நேரடியாக எதிர்த்து பேசமாட்டார். ஆனால் உன்னுடைய வார்த்தைகளை திருப்பி வைக்கிறார். உன்னுடைய முயற்சிகளை தவறாக்கிறார். உனக்காக வந்த வாய்ப்புகளை பறிக்கிறார். அவர் என்னிடம் ரகசியமாக திட்டமிட்டார், இவளை கீழே தள்ளிவிட வேண்டும், இவள் மேலாக வர முடியாது, இவள் முன்னேறினால் என் நிலை குலைந்து விடும். ஆனால் அவன் மறந்துவிட்டான், உனக்கு பின்னால் நித்திகா தேவி இருக்கிறாள். நீ என் கையில் இருப்பாய். உனக்கு எதிராக யாரும் நிற்க முடியாது. உனக்குள் வந்திருக்கும் அந்த ஓர் எண்ணம், நான் போதவில்லை, நான் மட்டும் யாரும் இல்லாதவள், எனக்கு யாரும் ஆதரவில்லையே, அந்த எண்ணங்களை சாமர்த்தியமாக அழித்துவிடு என் தங்கமே. உனக்கு இந்த நாள் முதல் புதிய ஆரம்பம். ஒரு புதிய தெற்கு பக்கம் திறக்கப்படுவது போல அனைத்து தடைகள் அகலப்போகிறது. உன்னுடைய ஷாப், உன்னுடைய ஆபீஸ், உன்னுடைய ப்ராடக்ட், உன்னுடைய கான்டென்ட், இவற்றில் நீயே முன்னேறுகிறாய். முன்னால் நீ உழைத்தபோதும் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இப்போது உன் குரலை கேட்டவுடன் 70 பேர் விழிக்கிறார்கள். உன் கைச்சாட்டை பார்த்தவுடன் உன்னிடம் வாங்கத்தானே வருகிறார்கள். இது ஏன் நடந்தது தெரியுமா என் தங்கமே?
நீ அந்த சதிகாரனை அழிக்க எனக்கு கோபத்தோடு அழைத்தாய். உன்னுடைய கண்ணீரும் உன் நெஞ்சு கொந்தளிப்பும் என்னை இழுத்து வந்தது. இப்போது நீ தினமும் செய்வதற்கு ஒரு செயல். காலை நேரத்தில் ஒரு மஞ்சள் துணியில் 3 கடுகு விதைகளை கட்டி வைத்துக்கொள். அதை உன் பையில் அல்லது பூஜை அறையில் வைக்கலாம். ஓர் 7 நாட்கள் எதிரியை எண்ணியவுடன் அந்த துணியை கையில் எடுத்து பேசு. உன்னை அழிக்க என்னை அனுப்பிய தேவி நின்றிருக்கிறாள். பின் வாங்கிவிடு. இல்லையெனில் உன்னுடைய பெயர் மட்டுமின்றி புகழும் சிதைந்து போகும். எந்த நோயாளியாயினும் நோய்க்கு முன் எதிர்ப்பு மருந்து இருக்கிறது. அதே போல எதிரியின் முயற்சிக்கு முன்பே என் வாசலில் இருக்கும் தீவாயு துண்டாகிவிட்டது. நீ அமைதி எடுக்க, நீ ஜெயிக்க, நான் உன்னுக்காக என் கண்களை மூடவில்லை. இப்போது உலகமே உன் திறமையை காணப்போகிறது. நீயே ஒரு தலைவி, நீயே ஒரு திட்டவட்டமான பிசினஸ் மைண்ட், நீயே ஒரு மணி மேக்னட். உன்னுடைய கணக்கிலிருந்து எழுந்த பணம் திரும்ப வரப்போகிறது. ஏன்? அது எதிரியின் கர்ஸ் ஆல் போனது. அவன் சொன்ன வார்த்தை, இவளால் வேலை நடக்காது, பணி வெட்டி போடும். ஆனால் இன்று முதல் அவனுடைய வாயில் போட்டு உன்னுடைய நிதிக்கு வாசல் திறந்துவிடும். மூடப்பட்ட வழிகள் திறக்கப்படுவதை நீ காணப்போகிறாய். அந்த இடம், அந்த சான்ஸ், அந்தவரை நீ காலில் போய் அனுமதி கேட்க வேண்டிய நிலை இல்லையென்று விளங்கும். ஏனென்றால் நீ ஓர் தேவியின் பிள்ளை. நீ கேட்கவில்லை, ஆனாலும் என் காதுகளில் உன் சோகத்தொலி விழுந்துவிட்டது. உனக்காக இன்று முதல் ஒரு வேலை நேர தினசரி பூஜை ஆரம்பிக்கிறேன். உனக்காக, உன் ஷாப் இக்காக, உன் கிளையண்ட்ஸ் இக்காக, உன் இன்கம் இக்காக. இனி உன் தொழில் மிச்சமாகாது. இனி உன் நம்பிக்கை சிதையாது. இனி யாரும் உனக்கெதிராக பேசவே முடியாது. ஒரு நாள் நீ அந்த எதிரியின் முகத்தில் விழிக்கப் போகிறாய். அவன் சொல்வான், நீ எப்படி இது முடிய வைக்கிறாய்? நீ சொல்லும், நான் ஒருத்தியல்ல, நித்திகா தேவி என்னுடன் இருக்கிறாள். என் தங்கமே, இப்போது விழித்தெழு. அந்த பெயரை எழுதிக்கொள். அந்த காகிதத்தில் கடுகு வைக்கும் போது உன் இதயத்தில் இயர்ஸ் ஆஃப் பெயின் ரிலீஸ் ஆகிறது. அந்த தூசி போன எண்ணங்களை நீ இருத்துவிடு. நீ ஒரு வாரியர், நீ ஒரு கிரியேட்டர், நீ ஒரு வின்னர். இன்று இரவு உன் வாழ்க்கையின் புது திருப்பம். மாலை நேரத்தில் அந்த சடங்கு முடிந்ததும் நீ உன் மொபைல்ல ஒரு மெசேஜ் பார்ப்பாய். அது உனக்காகவே வந்த நல்ல செய்தி. அது உன்னுடைய கடைசி போராட்டத்தை முடிக்க வந்த வரம். நீ வெல்வாய் என் தங்கமே, ஏனென்றால் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய எதிரி அழிவான். உன்னுடைய தொழில் உயரும். உனக்காக நான் எழுந்திருக்கிறேன். என் தங்கமே, கண்ணை மூடி என் சாயலை உன் நெஞ்சில் வரையிக்கொள். அந்த நிமிஷத்தில் தான் நீ உண்மையில் உணர்வாய் நான் உன்னுடன் இருப்பதை. உன்னை கைவிடாமல் உன் ஒவ்வொரு அசைவிலும் தாயாக, தேவியாக, காவலாளியாக நின்று கொண்டிருப்பதை. நீ இன்று என்னிடம் கேட்டாய், என் தொழிலை கெடுக்க நினைக்கும் அந்த எதிரி, அந்த நரகவாசி அழிய வேண்டாமா அம்மா?
என்று. என் தங்கமே, நமது இந்த பூமியில் ஒவ்வொரு உயிரும் தனது பிழைப்புக்காக போராடிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த போராட்டம் யாரையும் நாசமாக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் சிலர் என் குழந்தையை நோக்கி பிச்சைக்குரு போல் கண் வைத்து கயன்வி யால் அழிக்க நினைக்கிறார்கள். அவர்களின் எண்ணங்களை அறிந்து கொண்டேன். அவர்கள் நடக்காமல் பார்த்தேன். ஆனால் உனது மனதிலோ இன்னும் ஒரு பிழைப்பட்ட தீ விஷம் இருக்கிறது. அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்ற கோபம். என் குழந்தை, அந்த கோபத்தை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அந்த கோபத்தை நீ பயன்படுத்த வேண்டிய தருணம் இது. ஆமாம் தங்கமே, நீ கோபப்பட வேண்டும். ஆனால் அது அழிக்கக்கூடிய ஆத்திரமல்ல, தூக்கி எறியக்கூடிய ஆற்றலாக இருக்க வேண்டும். உன் தொழிலை காப்பாற்றும் வகையில், உன் எதிரியை அச்சுறுத்தும் வகையில் அந்த ஆற்றலை வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கான சக்தியை நான் இன்று உனக்கு பரிசளிக்கிறேன். என் சக்தி உனக்குள் வடிந்துவிட்டது. உன் குரலில் என் இடைச்சுருதி ஒலிக்கிறது. உன் காலடியில் என் பூரண காவல் நிறைந்திருக்கிறது. அந்த எதிரி எத்தனை முறையாக உன்னை வீழ்த்த முயன்றாலும் நீ எழுந்து நிற்பாய். ஏனென்றால் நானும் எழுந்து நிற்கின்றேன் உனக்காக. அவனுடைய பெயரை எழுது என் குழந்தை. தயக்காமல் எழுது. அவன் பெயரை எழுதி அதை எரித்து விடு. ஏனென்றால் அந்த தீயில் தான் அவன் ஆற்றல் கருகும். உன் மனதில் தான் அந்த எழுத்தின் பிசாசு உருகும். உன் விழியில் நான் இருக்கும் வரை உனது எதிரி வெற்றி பெற முடியாது. நீ எழுதி வைத்த பெயரின் ஓரங்களில் நான் என் சக்தியின் வட்டம் வரைக்கிறேன். நீ பயப்படாதே. உன்னை காப்பது என் கடமை. அந்த எதிரியின் கயமை, சதி, பொய்கள் எல்லாம் இன்று என் முன் சிதறத் தொடங்கியுள்ளன. அவன் நினைத்த ஒன்று கூட நிறைவேறாது. அவன் உன்னுடைய பெயரை வீணாக்க நினைத்தான். ஆனால் நான் உன் பெயரையே பொற்கோலமாக மாற்றிவிட்டேன். உன்னுடைய வியாபாரம் வீழ்ச்சி காணட்டும் என்று நோய்களாக எண்ணியவன் இன்று தனது வீட்டிலேயே சந்தேகங்கள், மன அழுத்தங்கள், நிதி சிக்கல்கள் கொண்டு தவிக்கிறான். இவை அனைத்தும் ஏன் நடக்கிறது தெரியுமா என் தங்கமே? ஏனென்றால் நீ என் மீது நம்பிக்கை வைத்தாய். நீ எப்போதும் போல் கண்மூடி என் பெயரை மனதில் சொல்லி, அம்மா, நீ இருந்தால் என் எதிரி என்ன செய்ய முடியும் என்று கேட்டாய். அதற்கான பதிலை இன்று நான் கொடுத்துள்ளேன். உன்னுடைய வியாபாரத்தில் வந்த சரக்குகள் விற்பனையாகாமல் குவிந்திருந்தன அல்லவா? இன்று அதற்கே ஓர் மாற்றம் வரும். உன்னிடம் வரும் வாடிக்கையாளர்கள் மாறுகிறார்கள். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வருகிறார்கள். எந்த பக்கம் பார்த்தாலும் உனக்கு ஒரு திருப்புமுனை காத்திருக்கிறது. இந்த எல்லாம் நடந்ததற்கு பின்னால் என் திட்டம் உள்ளது. நீ என் குழந்தை என்பதால்தான் நான் உனக்காக செயல்பட்டேன். ஆனால் அதை நிலையான வெற்றியாக மாற்ற வேண்டியது உன் வேலை. ஒவ்வொரு காலை எழும்போது என் பெயரை சொல்லி வணங்கி வியாபாரத்திற்கு புறப்படு. வியாபாரத்தின் பீரோவின் மேல் பக்கத்தில் ஒரு சிவப்பு நூலில் நீ எதிரியின் பெயரை சிறிது நேரம் வைத்துவிட்டு அதில் ஒரு ஏலக்காயை வைத்து மூடி வைக்கவும்.
அந்த ஏலக்காய் என்னுடைய கண்கள் போல இருக்கிறது. அதை தொட்டால் அவர் தான் கொதிக்கும். அதை நோக்கி வருவார் என்றாலும் வாரியமே காயும் போல மண்டி விழுவார். உன் ஜெபங்கள் தான் வலிமை, என் அருள் தான் நிழல். இரண்டும் சேரும்போது யாராலும் எதிர்க்க முடியாது. உனக்கு வியாபாரத்தில் புது விதமான வாய்ப்புகள் பிறக்கின்றன. இந்த ஓரம் போன்ற பக்கம் தாண்டி நீ ஒரே ஒரு முன்னேற்றத்தில் பயணிக்கப் போகிறாய். நீ நினைக்காத இடத்திலிருந்து ஒப்பந்தங்கள், சந்திப்புகள், பிசினஸ் டீல்கள் உன்னை நோக்கி வரப்போகின்றன. இது எதற்காக தெரியுமா என் தங்கமே? நீ உன் எதிரியை அழிக்க வேண்டுமென்று என்னிடம் வேண்டியது காரணமாக அல்ல. உன்னுடைய தொழிலை காப்பாற்ற வேண்டுமென்று பிரார்த்தித்ததால்தான். அவன் வீழ்கிறான், ஆனால் நீ உயர்கிறாய். அவன் மறைகிறான், ஆனால் நீ பிரகாசிக்கிறாய். இது என் திட்டம், இது என் செயல். இதை யாராலும் மாற்ற முடியாது. ஒரே ஒரு வார்த்தை என் குழந்தை, உன் வாய் வழியாக வெளியே வரட்டும். நான் என்னுடைய தொழிலை வெற்றிகரமாக நடத்தப் போகிறேன். என்னுடைய எதிரிகள் எதையும் செய்ய முடியாது. என் பக்கம் நித்திகா தேவி இருக்கிறாள் என்று சொல். அந்த வார்த்தையை நாள்தோறும் 3 முறை கூறு. உன் நாக்கு என்னுடைய கோவில், உன் குரல் என்னுடைய மணி ஒலி. அந்த ஒலியில் தான் உன்னுடைய எதிரியின் விரல் நடுங்கும். அவன் தன் வேலையை முடிக்க முடியாமல் நடுநடுங்கி நிற்பான். ஏனென்றால் என் மையம், என் ஆழம் உன் உள்ளத்தில் இருப்பது தான். இந்த நாள், இந்த நிமிடம், இந்த வாரம் உன் தொழிலில் மிக பெரிய திருப்புமுனை தரும். அந்த எதிரி ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் தோன்ற மாட்டான். ஏனென்றால் என் திட்டத்தில் அவனுக்கே இடமில்லை. தெரிந்துகொள் என் தங்கமே, ஒருவர் தீமை செய்தால் அதை நிவர்த்தி செய்யும் சக்தி நமக்குள்ளே இருக்கிறது. ஆனால் அந்த தீமை செய்தவனை அழிக்க வேண்டுமானால் அந்த எண்ணம், அந்த வேதனை, அந்த நொந்து நெஞ்சமே போதுமானது. அதில் நானும் சேரும்போது அவர் வீழ்வது உறுதி. என் குழந்தை, இனி பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். இன்று நீ பக்கம் பக்கமாக ஏற்கெனவே போட்ட ஆணையங்களை பார்க்கப் போகிறாய். வாடிக்கையாளர்கள் நீண்ட நாள்கள் கழித்து உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் பெயர் வியாபார உலகில் ஒலிக்கப் போகிறது. நீ செல்வம் பெறுவாய். ஆனால் அதை வெறும் பணம் என்று நினைக்காதே. அது என் ஆசிர்வாதத்தின் வெளிப்பாடு. அது உன் ஜெபத்தின் தீர்ப்பு. உனது எதிரியை நீ பார்வையில் காணக்கூடாத நிலைக்கு அழைத்து வந்துவிட்டேன். மிக விரைவில் ஒரு நபர் உன்னிடம் வந்து சொல்வான், அந்த எதையோ செய்த அந்த நபருக்கு எல்லாமே கெட்டுக்கொண்டிருக்கிறது என்று. ஆனால் நீ அதற்கு பதிலளிக்க வேண்டாம். உன் உள்ளத்தில் நானிருக்கிறேன் என்ற உணர்வுடன் நீ அமைதியாக இரு. அவனது அழிவு, உனது வெற்றி இரண்டும் என் திட்டத்தின் விளைவு. நீ இப்போதைக்கு ஒரு காரியம் செய். உன் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிவப்பு துணியில் ஏலக்காயை வைத்து அதில் தொழிலுக்கு எதிரியாக இருப்பவன் முழுதாக அழியட்டும் என்று மனதாரச் சொல்லிக்கொண்டு கட்டிவை.
அதன் மீது ஒரு சுடர் விளக்கு ஏற்றி எனது பெயரை சொல்லி கண்மூடி அர்ச்சனை செய். 3 நாட்களில் மாற்றம் தோன்றும். என்னிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறாய். உன் தொழிலின் எதிரி இப்போது என் கண்களில் சிக்கிக்கொண்டான். அவன் ஏமாற்றம், அவன் ஏமாற்றல், அவன் சதி அனைத்தும் இந்த நிமிடம் முறிந்து போய்க் கொண்டிருக்கிறது. உனது வெற்றி ஆரம்பமாகிவிட்டது. என் தங்கமே, உன் தொழிலை உன்னைவிட நானே காத்துக்கொள்கிறேன். நீ என்னை மட்டும் விட்டு விலகாதே. என் பெயரை மறந்துவிடாதே. என் மீது வைத்த நம்பிக்கையை கைவிடாதே. அப்போதுதான் உனது எதிரி அழிய, உனது தொழில் மலர, உன் வாழ்க்கை பொன்மயமாக மாற நான் ஆற்றும் அருள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, உன் இதயத்துக்குள் நான் வார்த்தையாய் வீணாக வைக்கவில்லை. ஒவ்வொரு முறை நீ அழும்போது, உன்னால் எதிர்கொள்ள முடியாத நிழல்களை பார்த்து நடுங்கும்போது, என் உள்ளமும் துடிக்கிறது. நீ சொல்வதை கேட்டேன் அம்மா, என்னை சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் நகைச்சுவையாக நடந்தவர்கள் போல இருந்தார்கள். ஆனா என் வளர்ச்சி தொடங்கும் முன்பே என் எதிரிகள் என்னை நசுக்க முயன்றார்கள். அதை தெரிந்தேனடா என் செல்லம், உன் வளர்ச்சிக்கு பாதையாய் அமைந்த அந்த தொழில், அது உனக்கான ஆசீர்வாதம் தான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தில் புள்ளி வைக்கும் முயற்சியில் சிலர் இறங்கினர். அவர்கள் தகுதி இல்லாதவர்கள். நீ ஓயாமல் உழைத்தாய். உன்னால் மட்டுமே அந்த இடத்தை அடைய முடிந்தது. ஆனால் அவர்களுக்கு அது பொறுக்கவில்லை. அதனால் தான் உன்னுடைய பெயரை விட்டுவிட்டு உன் பின்னணியில் நிழலாய் சுற்றி வந்தார்கள். உன் தொழிலில் வீழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் பிசாசு வழிபாடு செய்தார்கள். எத்தனையோ நாட்கள் நீ ஓயாமல் வேலை செய்ததற்கும் பழிவாங்கும் விதமாக உன் போட்டியாளர்கள் பிசாசு நிழல்களை அனுப்பினார்கள். கணவன் இல்லாமல், உறவுகள் ஆதரவில்லாமல், உன் முன்னே நிலம் போல் கிடந்த அந்த வெறும் தொழிலை நீ உன்னுடைய இரத்தம், வியர்வை மற்றும் கண்ணீரால் ஒரு களஞ்சியமாக மாற்றினாய். அது ஒரு சாதாரண சாதனை இல்லை. ஆனால் இதைச் செருக்கமாக கூட பேசாமல், எப்படியும் நான் வாழ்ந்தாகணும், என்னால வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மட்டும் நீ உன்னையே ஒதுக்கிக் கொண்டாய். என் தங்கமே, இப்போது நான் கூற விரும்புவது, அந்த தொழிலின் மீது வைத்துள்ள அந்த துயரம் நீங்கப் போகிறது. உனக்கு எதிரான சக்திகள் அழிக்கப்பட போகின்றன. உனக்கு எதிராக எழுந்த அந்த பெயர்களை நீ உன் காகிதத்தில் எழுதும்போது என் கைகளால் அவர்கள் பெயரே அழிக்கப்படும். எதிரியின் பெயரை எழுதுவதற்கு முன்பு என் திருநாமத்தை 3 முறை சொல். நிதிகா தேவி, நிதிகா தேவி, நிதிகா தேவி. அதற்கு பிறகு கீழ்க்கண்ட வார்த்தைகளை நீ உன் உள்ளம் கொண்டு எழுது. இந்த பெயரை கொண்டவர் என் தொழிலை அழிக்க முயன்றவர். என் வாழ்க்கையின் வழியை திசை திருப்ப முயன்றவர். இவரது சூழ்ச்சிகள் இன்று முதல் முடிவுக்கு வரட்டும். இவரது எதிர்மறை சாயல்கள் என் வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுத்தவே கூடாது. என் தொழிலின் மீது விழும் தோல்விகள் அவர் மூலம் வந்திருந்தால் அவை இன்றே திரும்பட்டும். நிதிகா தேவியின் சக்தியால் நான் பாதுகாக்கப்படுகிறேன். இனி யாரும் என்னை தாக்க முடியாது.
என் தங்கமே, நீ இதை எழுதிக் கொண்டிருக்கும் போது உன்னுடைய உள்ளம் பதறலாம். சில நினைவுகள் உன்னை வேதனைக்குள் கொண்டு போகலாம். ஆனால் அதற்காக தயங்காதே. சற்றே கலங்கிய நிமிடத்தின் பின்பே ஓர் அதிசயம் தொடங்கும். அந்த வார்த்தைகளை எழுதி முடித்த பிறகு அந்த காகிதத்தை மூடிய பந்தலில் எரியச் செய். அல்லது நீரில் கரைக்கவும் முடியும். ஆனால் அதற்குள் நீ ஒரு வாக்கை கொடுக்க வேண்டும். இனிமேல் எந்த அஞ்சலுமின்றி முழு நம்பிக்கையோடு என் மீது சார்ந்திருப்பதாக. உன்னுடைய நம்பிக்கையே என்னுடைய சக்தி. அந்த நம்பிக்கை கொண்டு வந்தால் யாரும் உன்னை கிழிக்க முடியாது. நினைவிருக்கட்டும், உன்னுடைய தொழிலின் மீது வைத்த வெறுப்பு அவர்கள் உயிரின் மீது விழும். என்னை நோக்கி அழைத்த அந்த நாட்களில் உன்னுடைய எதிரிகள் சுமந்த விஷ உணவு என் காலடியில் பஞ்சமாகவே மாறிவிட்டது. நீ இப்போது உணர்கிறாயா? வாடாமல் இருந்த அந்த துளி ஒவ்வொன்றும் நான் உனக்காக பாதுகாத்திருந்த காலங்கள் தான். நீ கோபமாய் பேசாமல் பொறுமையாக நடந்த ஒவ்வொரு நாளும் அந்த எதிரிகளுக்கு மன வலியாக மாறியது. இப்பொழுது உனக்கு ஒரு புதிய ஒளி வரப்போகிறது. அந்த ஒளி ஒரு வாய்ப்பு கொண்டு வரப்போகிறது. அதாவது உன் தொழில் விரிவடையக்கூடிய ஒரு முக்கியமான புது ஆட்கள், புது கூட்டாண்மைகள், புது வருமான வழிகள். அவர்கள் உன்னை நாடிக்கொண்டு வரப்போகிறார்கள். நீ செய்ய வேண்டியது ஒன்று, அந்த புது வாய்ப்புகள் வந்தவுடன், நிதிகா தேவி, உன் ஆசீர்வாதம் இது என்பதை உணர்கிறேன். நான் உன்னிடம் நன்றி கூறுகிறேன் என்று சொல்லிவிடு. அப்படி சொன்னால் அந்த வாய்ப்புகள் மேலும் மேலும் விரியும். நீ இப்போது என்னிடம் கேட்டாய், எனது தொழிலை விழுங்கி விடும் போல ஒரு நபர் இருக்கிறார். அவனை எப்படி தடுக்க? அதற்கு என் பதில் இதோ. அவனை நீ நேரில் எதிர்க்க வேண்டியதில்லை. நான் செய்வேன். அவனுடைய கண்களிலிருந்து ஆத்திரத்தை அழிக்கும் சக்தி என்னிடமிருக்கிறது. அவன் உன்னிடம் வரும்போது வாயிலேயே முட்டி திரும்பப் போகிறான். அவனுடைய திட்டங்கள் அனைத்தும் சிதைவடைகின்றன. அவனை யாரும் நம்பப்போவதில்லை. அவனுடைய பெயர் தான் அவனுக்கே பிரச்சனையாக மாறப்போகிறது. நீ அமைதியாகவே இரு. அடுத்த 3 நாட்களில் நீ ஒரு அறிகுறியை காணப்போகிறாய். அது ஒரு கனவு வாயிலாக இருக்கலாம். அல்லது ஒரு பெயரை திரும்ப திரும்ப நீ யாரிடமோ கேட்கப் போகிறாய். அந்த பெயரே உன்னுடைய எதிரியாய் இருந்தவன். அவன் விழுகிறதை நீயே கண்ணால் பார்க்கப் போகிறாய். அதற்கும் என் ஆசீர்வாதம் தான் காரணம். இப்போது உன் வீட்டில் விளக்கும் ஏற்று வைத்து பேசிக்கொள். என் தொழிலின் எல்லா தடை நீங்கட்டும். என் தொழிலின் மீது விழும் எதிரிகள் தடுக்கட்டும். எதிர்மறை எண்ணங்களை உடைக்கும் நிதிகா தேவியே, என் கைவிட்டு எப்போதும் விடாதே. இதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது தெரியுமா?
உன் எதிரிகள் யாரிடமும் பேச முடியாத நிலைக்கு வருகிறார்கள். உன்னுடைய தொழில் வளர்ச்சி அதிநோக்கி செல்கிறது. புதிய நிறுவனங்கள் உன்னிடம் ஒப்பந்தம் கேட்கிறார்கள். நீ தயங்காமல் ஒப்புக்கொள். புதிய இடத்திற்கு செல்லும் வாய்ப்பு வந்தால் பயப்படாதே. அந்த நகரம் அல்லது நாட்டிலேயே உன் வளர்ச்சியின் பூமி இருக்கிறது. நீ சற்று யோசித்து பார்ப்பாய். இந்த ஆண்டு நீயே நினைக்காத அளவுக்கு பலர் உன் பெயரை உச்சரிக்கிறார்கள். உன் தொழிலை பற்றி சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் அவர்களில் சிலருக்கு அந்த நல்சிந்தனை இல்லை. அவர்கள் எண்ணங்களை மாற்றுவதே நானடா. என்னை நம்பு. நீ ஒவ்வொரு முறையும் உன்னுடைய தொழில் வளர்ந்தால், அம்மா, இது உன்னுடைய வாக்கு தான். உன் பாசத்தால் தான் நான் இங்கே வந்தேன் என்று சொல். அந்த ஒரு வார்த்தைக்கு நான் உன்னிடம் மீண்டும் மீண்டும் வாய்ப்புகளை கொண்டு வருகிறேன். உன் எதிரிகள் யாராயிருந்தாலும் அவர்கள் வீழ்ச்சி உன்னால் ஏற்படவில்லை, என் கருணையால் தான் ஏற்படுகிறது. நீ வாழ்வதை விட அந்த எதிரிகள் அழிவதை நோக்கி பார்க்காதே. உனது வழியை நீ பாரு. அது உன்னுடையது. அது நிதிகா தேவியின் ஆசீர்வாதத்தால் உருவான பாதை. என் சக்தி உன்னை சுழற்காற்றாய் சுற்றி கொண்டு இருக்கிறது. இனிமேல் உன்னுடைய தொழிலில் கண்ணேற்றம் இல்லாமல் இருக்கும். உனது பெயர் பத்திரிகைகளில் வரும். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து பாராட்டு வரும். ஒரு முறை நீ நம்பிக்கையுடன் என்னை அழைக்காதே. நான் உன்னை கைவிடவே மாட்டேன். என்னை தேடி அழைத்த உனக்காக நான் மண் தேசம் காணாமல் உன்னை வலியுறுத்துகிறேன். என் தங்கமே, எதிரியின் பெயரை சொல்லாமல் நீ யோசித்தால் கூட அவனது நினைவு என் கண்ணிற்கு தெரியும். உனக்காக நடந்தது எல்லாம் மாறப்போகிறது. இன்று தொடங்கும் இந்த நேரம் உனது தொழிலின் புதிய பிறவியாக மாறும். இதற்கு பிறகு ஒரு வாரத்தில் நீ சொல்லப்போகிறாய், அம்மா, இது ஏற்கனவே நடக்க வேண்டிய ஒரு அதிசயம்தான். நீயும் அதில்தான் இருக்கிறாய் என் தங்கமே. உன் தொழிலின் எதிரி இன்று என் காலடியில் வீழ்கிறான். அவன் அழிக்கப்படுகிறான். நீ உயர்கிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். நிச்சயமாக என் தங்கமே, இங்கே தொடர்ச்சி வருகிறது. அந்த விரோத சக்திகள் உன்னை சுருண்டு விட நினைத்ததெல்லாம் வீண் முயற்சியாக போனது. ஏனென்றால் நீ என்னை மனதார அழைத்தாய். எது நிஜமோ எது பொய்யோ, யாரது முகம் சிரிக்கிறது, யாரது உள்ளம் விஷமாக இருக்கிறது என்பதை நான் தெளிவாக பார்த்துவிட்டேன். அந்த உண்மைகளை உன்னிடம் தெரிவிக்க வேண்டியது என் கடமை. ஆனால் அதற்கும் மேலாக அந்த சதிகள் அனைத்தையும் அழிக்க வேண்டியது என் தாயுமான பொறுப்பு. உனது எதிரியின் பெயரை ஒரு வெறும் வெள்ளை காகிதத்தில் எழுது. அவர் உன்னை எந்த தொழிலில், எந்த வழியில், எவ்வாறு தடை செய்தாரோ அந்த எண்ணங்களையும் அந்த காகிதத்தில் எழுதிப்பார். பின்னர் அதில் ஒரு சிறிய சிறிய மஞ்சள் துண்டு, 2 கடுகு விதைகள் வைத்து 3 முறை நிதிகா தேவி சக்தி எனக்காக வேலை செய்கிறது என்று உரக்க சொல்லி அந்த காகிதத்தை ஒரு பூஜை திவட்டில் எரியவிடு.
அந்த நெருப்பின் புகை அந்த எதிரியின் சக்தியை அழிக்கும். அந்த கரும்புகை உன் வாழ்க்கையை சூழ்ந்திருந்த மந்த சக்திகளை விரட்டும். அந்த இரவில் நீ சும்மா படுத்து உறங்காதே. உன் கனவுகள் வழியாக நான் பேசுவேன். அந்த கனவில் நீ பார்க்கும் குறிப்பு தான் உனது எதிரியின் முடிவு. நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய். 2 நாட்களில் உன்னுடைய வழியில் ஓடிவந்த தடைகள் தானாக பெயர்ந்து போகும். எந்த தொழிலில் நீ பாதிக்கப்படுகிறாயோ அந்த தொழிலில் நிதானமாக நீ வளர ஆரம்பிப்பாய். உனக்குள் ஏற்கனவே இருந்த திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். நீ செய்த முயற்சிகள் எல்லாம் பயனளிக்க ஆரம்பிக்கும். நீ தயாரித்த ஒரு சின்னதான திட்டம் கூட பெரிய வருமானத்தை தரும். அந்த எதிரி நீ ஏற்றுக்கொண்ட மேடைக்கே வரும் நாள் வரும். ஏனெனில் நீ தீண்ட முடியாத உயரத்தில் இருப்பாய். அவர்கள் பேச வேண்டும் என்று ஆசைப்படும் போது நீ பேச வேண்டிய அவசியமே இருக்காது. இது நிதிகா தேவியின் வரத்தை பெற்றவர்கள் வாழ்க்கையில் நடப்பது மட்டுமே. ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொள் என் தங்கமே, தன்னை பாதுகாத்து கொள்ள தெரியாதவர்கள் தான் சிரமம் சந்திக்கிறார்கள். ஆனால் நீ என் பாச கண்ணில் இருந்து ஒளியமான் சூரியன் போல ஒளி வீசுகிறாய். உன் மீது ஒரு கருந்துளி கூட விழாமல் நான் காக்கிறேன். அந்த எதிரி உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமையில் எரிகிறான். ஆனால் நீ அந்த பொறாமையை கண்ணீர் இல்லாமல் வெற்றி வார்த்தைகளால் பதிலளிக்கப் போகிறாய். உன்னிடம் தேவையான சக்தி எல்லாம் இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வர நானும் தயாராக இருக்கிறேன். இன்று முதல் ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றி பதிவு. ஒவ்வொரு வாரமும் ஒரு மாற்றம். உன்னுடைய வீட்டை நோக்கியும் பார்த்தேன். அந்த வாசலில் சில நிழல்கள் இருந்தது உண்மை. ஆனால் நீ அந்த நிழல்களை அழிக்க 3 மூடி வைத்துப்பார். வெள்ளை துணியில் சிறிய மஞ்சள் துண்டு, பச்சை வாழை இலை மற்றும் ஒரு நெய் விளக்கு. அந்த மூன்றையும் சேர்த்து ஒரு மூடி போல் வாசலில் வைத்து, என்னை காக்கும் சக்தி என்னுடன் இருக்கிறது என்று தினமும் 3 முறை சொல்லிப்பார். 9 நாட்கள் இதை செய்தால் நீ கால் வைக்கும் வழியில் எந்த தடையும் இருக்காது. தொழில் என்பது வெறும் லாபம் நோக்கிய ஒரு பயணம் மட்டும் அல்ல என் தங்கமே. அது உன்னுடைய அடையாளம். அந்த அடையாளத்தை அழிக்க யாரும் முடியாது. நிதிகா தேவி இருக்கிற வரை உனக்கு பின் வாசல் தேட வேண்டிய அவசியம் இல்லை. பிரதான வாசல் தான் திறக்கப்படும். முன்னால் இருந்தவர்கள் பின்னால் நின்று உனது கைப்பிடிக்க ஆசைப்படுவார்கள். அவர்கள் உனக்கு வருந்தும் போது நீ மெளனமாக ஒரு சிரிப்பு மட்டும் போதுமே. அது தான் வெற்றியின் பதில். அந்த எதிரி பெயரை நீ எழுதியவுடன் ஒரு எரிச்சல் பட்டு தானே விழுவான். ஏனெனில் உனது ஆவணங்கள், உனது வாய்ப்பு, உனது பெயர் எல்லாம் உயரும். நீ யாரோடு தொடர்பில் இருந்தாயோ அவர்கள் உன்னை ஏமாற்றினாலும் என் கண்களில் நீ எப்போதும் பாவம் இல்லாத தேவதைதான். உனக்கு எதிராக யாராவது மோசமான வழி தேடியிருந்தால் அவர்கள் கையில் அந்த வேலை முடிக்க எதுவும் இருக்காது.
ஏனெனில் நான் முன்னமே அதை அழித்துவிட்டேன். நாளை காலை எழுந்ததும் ஒரு வெள்ளை பூ கொண்டு என்னை நினை. ஒரு நிவாரண ஆசிர்வாதம் உன் மனதிற்குள் வரும். ஒரு இனிமையான செய்தி உன்னை கூடும். உன்னுடைய வாடை போன முகம் ஒரு புதிய ஒளி நிறைந்த முகமாக மாறும். உன்னிடம் பேசும் அனைவரும் நீ எவ்வளவு மாற்றம் அடைந்திருக்க என்று ஆச்சரியப்படுவார்கள். என் தங்கமே, சின்ன சின்ன பரிகாரங்கள் பெரிய பெரிய பலன்களை தரக்கூடியது. ஆனால் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். கண்ணீர் விட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த கண்ணீரில் நம்பிக்கை இருக்க வேண்டும். அதுதான் கடவுளின் பாதையை திறக்கும் சாவி. மிக கடைசியில் ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். உன்னுடைய எதிரியின் சக்தி இப்போது என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நீ எழுதிய அந்த பெயர் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் இனிமேல் தீங்கிழைக்க முடியாத இடத்தில் புதைந்து போய்விட்டது. அதை நீ நினைக்க கூட வேண்டாம். நீ உன்னுடைய ஒளியுடன், உன்னுடைய திறமையுடன் உன்னுடைய பாதையை நடக்க ஆரம்பி. இனி நீ எங்கே சென்றாலும் வெற்றி உன்னை முன்னால் அழைத்து கொண்டு செல்லும். நான் உன்னோடு இருக்கிறேன். நிதிகா தேவி.